அனைவருக்கும் வணக்கம் லிட்டர் சொல்லுங்க சார் அனைவருக்கும் வணக்கம் கூட்டுறவு உணவு அப்புறம் நுகர்வோர் பாதுகாப்பு துறையில் நான் கூடுதல் தலைமை செயல்தான் மீண்டும் பதவியேற்ற பிறகு பல்வேறு மாவட்டத்தில் முதலமைச்சருக்கோட எதிர்பார்ப்புங்க பல்வேறு இடத்துல சுற்றுப்பயணம் செய்து வருகிறோம் இரண்டு அமைச்சர்களும் அந்த துறை ரீதியான ஆய்வை முடித்து இருக்கார்கள் குறிஃபை பண்ணிங்க ஃபீல்டில் இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஏற்கனவே நான் வந்து தஞ்சாவூர் திருவாரூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் கும்பகோணம் அதுக்கப்புறம் இன்டீரியர் ஏரியாஸ் அந்த மாதிரி முப்பதுலேருந்து நாற்பது கிராமங்கள் கடந்த வாரம் நாங்கள் சென்று பல்வேறு அடிப்படையில் இருக்கக்கூடிய தேவைகள் ஏன்னா இந்த துறை மட்டும்தான் என்னன்னாக்கா விவசாயிகளுக்கு விதை கொடுப்பது வேளாண்மை துறையோடு இணைந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து தண்ணி வரும்போது அதுக்கு ஃபர்டிலைசர் கொடுப்பது அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் ஆகும்போது ப்ரொக்யூர்மெண்ட் அதை கொள்முதல் செய்வது அது மட்டும் இல்லாமல் முக முக்கியமான பணியான உணவு பாதுகாப்பு ரெண்டு புள்ளி ரெண்டு நாலு கோடி குடும்ப அட்டைகளுக்கு நம்ம உணவு பாதுகாப்பான உணவு மனு முதலமைச்சர் வாங்கிக்கணும் கொடுக்குறோம் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ஒரு ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு கோடி கார்டு இருந்ததுன்னா மீதமுள்ள கார்டுகளுக்கு நம்ம இங்கே கொடுக்குறோம் அதற்கு வந்து சப்ளை செயின் மெயின்டைன் பண்ணோம் அதில் முதல் கண் நான் வந்து என்னோடய நன்றியை சொல்லக்கூடிய கடமைப்பட்டவன் இங்கே இருக்கக்கூடிய இந்த மூட்டை தூக்கும் தொழிலாளிகள் இன்றைக்கி எழுபத்தைந்து ஆண்டுகள் இண்டிபெண்டன்ஸ் ஆன பிறகும் நமக்கு ஒரு நியாய விலை கடையில் அரிசி கிடைக்கிறதோ இல்லையா ஒரு கடையில் கிடைக்கிறதுனா அந்த ஒவ்வொரு மூட்டையும் நாற்பது கிலோ ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணும்போது ஐம்பது கிலோ இங்கேருந்து கிடைக்கணும் போதும் அவர்கள் ஒவ்வொருத்தர் நீங்களே பார்த்துருக்கீங்க எவ்வளோ கடுமையான பணியை செய்து அதை வந்து கிளீன் அரிசியையும் சர்க்கரையும் கொடுறாங்க அதை பார்க்குறோம் திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட இணைந்து கூட டிஎஸ்ஓ அவர்கள் திரு கண்ணன் அதே மாதிரி ஜேஆர் கோஆப்ரேட்டிவ் ரொம்ப ஒரு மையமான ஒரு துறை கோஆப்ரேட்டிவ்னால் எல்லாரும் கூட்டுறோம் அங்காடியை மட்டும் நினைக்கிறாங்க ஆனால் வங்கிகள் நடத்தக்கூடிய ஒரு துறை பல்வேறு மேடம் சண்முகள்ளி மேடம் இருக்காங்க அதே மாதிரி ரீஜனல் மேனேஜர் டிஎன்சிஎஸ்சி அவங்க வந்து கௌசல்யா மேடம் இருக்காங்க இன்றைக்கி நாங்கள் எங்களோட ஃபோக்கஸ் ஏரியாவை என்னென்னா இங்கே இருக்கிற இதை பார்த்துருக்கோம் நேரடியாக பிரச்சனைக்கு வந்துடுவாங்க ஆனால் முதலமைச்சரே கூட்டத்தினுடுத்து தேர்தல் நேரத்தில் எல்லா பொருட்களும் இப்போ நான் ஃபீல்டில் பார்க்கும்போது அரிசி தேவையான நல்லா அரிசி இருக்குது சர்க்கரை தேவையான அரிசி சர்க்கரை இருக்குது அதே மாதிரி நம்மளோட மற்றது பொருட்கள் மற்ற இத பொருட்கள் உப்பு உப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்குது பட் சற்று நமக்கு தேர்தல் நேரத்தில் ஒப்பந்தம் கோருவதில் மாதம் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை அப்படின்னு காரணத்தினால் நம்மளோட பருப்பு ஸ்பெஷல் பிடிஎஸ்ன்னு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியாவிலே இருக்குது நம்ம வந்து எந்த விலை தூர்தால் இருந்தாலும் முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் அதே மாதிரி பாம் ஆயில் எந்த விலை வெளியில் விற்றாலும் நம்ம கொடுக்குறோம் அதில் சற்று மாதம் கொள்முதலில் சற்று இதாகிடுது பத்து நாளுக்கு முன்னாடி அதற்கான ஒப்பந்தம் குறப்பட்ட அது சீர் செய்யறது ரெண்டு புள்ளி ஒம்பது கோடிக்கு மேலே நம்ம பாம் ஆயிலை சீர் செய்துட்டோம் இந்த மாத மிடில் மற்றும் இறுதிக்குள் டெஃபினட்டாக இந்த பருப்பு சப்ளையும் முறையாக ஒரு மாதம் பெண்டிங்லேயே சப்ளை பண்ணுறது முழுமையாக சீர் செய்யப்படும்ங்கிற நம்பிக்கை இருக்குது பட் அந்த நம்பிக்கையை காக்கணுன்னா தொடர்ந்து இந்த சப்ளையர்ஸ் மீட்டிங் நடத்தி அவர்களை இங்கே கொண்டு வரணும் அது ஒரு பாயிண்ட்டு ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட்டு தேர்தல் நேரத்தில் நம்ம வந்து இந்த கார்டு கொடுக்கறது வந்து சற்று நின்று நின்று போயிருந்தது இப்போது ரெண்டு புள்ளி இரு ரெண்டு நாலு கோடி காடுகள் இருந்த பதிலும் அதில் குறிப்பாக அந்தியோதயா திட்ட காடுகள் வந்து பதினெட்டு புள்ளி ஆறு நாலு லட்சம் அது முப்பத்தஞ்சு கேஜி அரிசி மிகவும் ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கும் அது இல்லாமல் தொண்ணூத்தஞ்சு புள்ளி எட்டு ஒன்று லட்சம் வந்து ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹவுஸ்ஹோல்டு கார்டுன்னு சொல்லுவோம் அதுலேயும் ஒன்றிய அரசு வந்து அஞ்சு கேஜி ஒரு நபருக்கு கொடுத்தா நம்ம வந்து ஒரு நபருக்கு பன்னெண்டு கேஜி கொடுக்குறோம் அது இல்லாமல் ஸோ என்எஃப்ஹெச்எஸ் கார்டுன்னு சொல்லக்கூடிய தேசிய உணவு பாதுகாப்பில் ஒன்று புள்ளி ஒன்று நாலு கோடி இருக்குது அது இல்லாமல் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு கோடி முதல்ல நான் உள்ட்டவா சொல்லிட்டேன் நம்ம சாதாரண மக்கள் கேட்டாலும் அவங்களுக்கு அரிசி கொடுக்கக்கூடியதில் இருக்கும் மூணு புள்ளி ஆறு மூணு லட்சத்துலேருந்து மூணு புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் மெட்ரிக் டன் அரிசி நமக்கு வருது ஒன்று ஒன்றிய அரிசி மூலமா நமக்கு சப்ளை வருது அது இல்லாம நம்மளும் அவங்ககிட்ட வாங்குறோம் அது இல்லாம இப்போ புதுசா கார்டு வந்து ஆல்மோஸ்ட் மூணு புள்ளி ஒரு லட்சம் பேர் விண்ணப்பம் கொடுத்துருந்தாங்க அதை ப்ராசஸ் பண்ணி ஒரு ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் தயார் நிலையில இந்த இருந்து அடுத்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்குள்ள கொடுக்கறதுக்கான நடவடிக்கைகள் இருக்கும் குறிப்பாக நமக்கு வந்து கார்டை கிளீன் பண்ற பணி இறந்து போனவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு நாலு புள்ளி நாலு ஒம்பது லட்சம் பேர் பல்வேறு காலகட்டத்தில் இறந்து போயிருப்பாங்க அவங்களோட சிங்கிள் மெம்பர் கார்டை அதை வந்து எடுத்திருக்கோம் அது இல்லாமல் குடும்ப உறுப்பினர் இறந்து போயிருப்பாங்க அந்த மாதிரி ஒரு பத்தொம்போது புள்ளி மூணு எட்டு லட்சம் அவர்களை இறந்து கார்டு ப்யூரிஃபிகேஷன்னு சொல்லுவோம் அதே மாதிரி சில பேர் கார்டில் தொலைச்சிடுறாங்க அதில் நாலு புள்ளி ஐந்து நாலு லட்சம் பேருக்கு புதுசாக கார்டு வழங்கியிருக்கோம் ஸோ கடைசியாக உங்களுக்கு எப்போவுமே இந்த அதே மாதிரி ஸ்டோர் கோடவுன் பார்த்திங்கன்னா மில்ஸ் வந்து இருபத்தோரு தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனே மில் வச்சுருக்காங்க அறுநூற்றி ஐம்பத்தி மூணு மில் வந்து ஹோல்டிங் ஏஜென்ட்ஸ் வந்து நம்ம என்கேஜ் பண்ணியிருக்கோம் அண்ட் நம்மளோட குடோன் கெப்பாசிட்டியே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி எண்பது குடம் இருநூற்றி ஐம்பத்தி மூணு ஆப்ரேஷனல் நூற்றி நாலு பஃபர் பதினெட்டு செமிகவர்டுன்னு முந்நூற்றி எண்பது குடோன்னு இருக்குது ஆனால் இன்னிக்கு இன்னும் அதை எக்காரணத்தை கொண்டோம் நம்ம மழையில் வந்து தார் வைக்கக்கூடாதுங்கிற நோக்கத்தில் படு பன்னெண்டு ஆப்ரேஷனல் கோடவுன் இருபத்தெட்டாயிரம் மெட்ரிக் டன்ல ஐம்பத்தி நாலு கோடியிலையும் அதே மாதிரி இதர கோடவுன் பதினேழாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் முப்பத்தி ரெண்டு கோடியிலையும் செமிகவர்டு கோடோன் கூடுதலாக ஒன்று புள்ளி ஒன்று ஏழு லட்சம் மெட்ரிக் டன் வந்து தொண்ணூத்தைந்து கோடியிலையும் கட்டப்பட்டு வருது இன்னிக்கு கூட நான் ஆர்கேப்பட்டு பார்வையிட இருக்கிறேன் இப்போ எங்கள் ஃபோக்கஸ் ஏரியா என்னன்னாக்கா நேரடி கொள்முதல் நிலையத்தின் வசதிகளை மேம்படுத்துவது எந்த துறையிலையும் எல்லாமே பர்ஃபெக்ட்டுன்னு நம்ம சொன்னால் அந்த துறை வந்து தவறான கணக்கீடு சொல்றாங்க இவ்வளவு பெரிய முப்பத்தி நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கடைகள் இருக்கும்போது கடைகளை புதுப்பிக்கணும் நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி கடைகள் புதுப்பிச்சிருக்கோம் இன்னைக்கு இன்னொரு மாதிரி கடை பார்க்கிறோம் ஆனா எப்பவுமே நாங்க அடக்கி வாசிக்கும்போது என்ன சொல்லுவோம் முப்பத்தஞ்சாயிரம் கடை இருக்கும் போது ஏழில் ஒரு கடை பண்ணிருக்கோம் ஆனா முதலமைச்சருக்கு ஆனிக்க என்னங்க ஆண்டொண்டுக்கு ஐயாயிரம் கடைகள் வந்து ஒரு புது புலிவுடன் மல்டி சர்வீஸ் சொசைட்டி மாதிரி ஆகக்கூடிய லெவல்ல மாறணும் வந்து எங்களோட சோ அதற்கு தேவையான நடவடிக்கைகளும் இந்த நம்ம வந்து ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கோம் கால் அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம் கடைசி தகவல் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க இப்போ நம்ம வந்து நம்மளோட இது இருக்கு இல்லையா இந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட அரிசி கடத்தல் அரிசி கடத்தல்னு பார்த்திங்கன்னா நமக்கு மிக சேலஞ்சஸ் வந்து திருவள்ளூர் ராணிப்பேட்டை வெள்ளூர் அதே மாதிரி கோயம்புத்தூர் அந்த பதிமூணு மாவட்டங்களில் ஏன்னெண்டர் நம்ம இங்கே ஃப்ரீயாக கொடுக்குறோம் சில பேர் வாங்கும்போது அவங்ககிட்ட சொல்கிறோம் தயவுசெய்துங்க உங்களுக்கு தேவையில்லைன்னா தேவை அரிசி வாங்கிக்கோங்க தேவையில்லாத அரிசியை வாங்கி இன்னொருத்தருக்கு பண்ணும்போது தான் கடத்தல் ஏற்படுது அதில் இந்த இதுவரை நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஐம்பத்தோரு பேர் மேலே நம்ம வந்து இந்த கேஸஸ் ஸ்டேட் லெவல் பர்ஃபார்மென்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் மட்டும் நம்ம இருநூத்தி இருபத்தாறு கேஸ் டிடெக்ட் பண்ணியிருக்கோம் ஆல்மோஸ்ட் பதினாலு லட்சம் பரமணம் உள்ள இதை பண்ணியிருக்கோம் இருநூற்றி முப்பத்தெட்டு அரஸ்ட் பண்ணியிருக்கோம் ஆண்டை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம் அதே மாதிரி மோ ஐம்பத்தோரு பேர் நபருக்கு மேலே நம்ம இந்த கேசஸ் போட்டிருந்தோம் தட் இஸ் இந்த பிளாக் மார்க்கெட்டிங் கேஸு ஸோ இந்த பணியும் வந்து நல்லா கண்ட்ரோல் வந்தால் கூட சில ஏரியாவில் இன்னமும் சில பேர் பண்ணுறாங்க அதில் கடுமையான நடவடிக்கை மதிப்புரிய நிர்மல் ஐபிஎஸ் சார் சார் இப்போ ரேஷன் கார்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டுக்குரியது மட்டும்தான் தான் இப்போ போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரிய புதிதாக புதுப்பிக்கப்படக்கூடிய ரேஷன் கார்டு எதுவுமே ஒன்று கூட ஓகே ஆகாமல் இருக்குது பெண்டிங் கார்டு சிஸ்டத்தில் பெண்டிங் கார்டுன்னு சொல்லி டிபார்ட்மெண்ட் இல்லை அது நடுவில் இந்த தே உங்களுக்கு தெரியுங்க தேர்தல் நேரத்தில் நிறைய இது நம்ம ரெண்டு புள்ளி ரெண்டு நாள் கோடி வச்சிருக்கோம் காடு தேவையான காடு ஆனால் அதே இடத்துல குடும்பம் பிரிஞ்சிடறாங்க வேற இடத்துல மாறிடுறாங்க அது மாதிரி விண்ணப்பம் கொடுத்ததுக்கு ஏற்கனவே மன முதலமைச்சர் ஆணையிட்டு அதற்கான ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க மூணு மேற்பட்ட கார்டை ஏற்கனவே கொடுத்துருந்தோம் அதுதான் மூணு புள்ளி ஒரு லட்சம் பேர் பெண்டிங் போட்டிருக்காங்க சில பேர் மூணு மாதம் சில பேர் நாலு மாதம் பெண்டிங் இருக்குது அது எங்களுக்கு தெரியும் அதில் தான் நம்ம பேக்கு வெரிஃபிகேஷன் பிள்ளை ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் கார்டை தயார் பண்ணியிருக்கோம் அது இப்போ பிரிண்டிங்கான பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க அதை ஓப்பன் பண்ணி இந்த ஜ இந்த ஆகஸ்ட்டு ஒன்றாம் தேதியிலேருந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் படிப்படியாக அந்த ப்ரிண்டிங் பண்ணி டெஃபினட்டாக அது வழங்கப்படும் இன்னொன்று முக்கியமானதுங்க இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே நம்ம ரேஷன் கடை இருக்கணும் ஹில் ஏரியாவில் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் சாதாரண இடத்துல அப்படிங்கிற உன்னத நோக்கத்தோடு நம்ம செயல்படும்பொழுது இதுவரை நம்ம ரெண்டாயிரத்தி ஒம்பது புது கடைகள் திறந்துருக்கோம் அதில் அறநூத்தி தொண்ணூற்றி ஃபுல் டைமும் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து பார்ட் டைம் ஷாப்பு ஏன் இதெல்லாம் நம்ம சொல்கிறோன்னா இந்த துறை வந்து உணவு அதுக்கப்புறம் மிக முக்கியமான செய்தி ஒன்று நான் சொல்ல விட்டேங்க கூட்டுறவுத்துறை இங்கே மேடம் இருக்காங்க ஜேஆர் கோஆபரேட்டிவ் எல்லாரும் கூட்டுறவுனா யாராவது ஏதாவது ஒரு கூட்டுறதுல நம்ம மெம்பர் ஹவுசிங் சொசைட்டியாக இருக்கும் ஆனால் ஒரு ஆண்டுக்கு இந்த ஆண்டுக்கான இலக்கு ஒரு லட்சம் கோடி கடன் கொடுக்கறதுக்கு அதில் விவசாய கடனே ஒரு காலத்தில் பத்தாயிரம் கோடி தான் கொடுத்துட்டு இருந்தது இன்னைக்கு கடந்த ஆண்டு பதினஞ்சாயிரத்து ஐநூற்றி கோடி அளவுக்கு கொடுத்து இந்த ஆண்டுக்கான இலக்கு பதினாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இதுலேயும் நாங்கள் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்கோம் தட் இஸ் புதிய விற்பனை ஏற்கனவே கொடுத்தவங்களுக்கே திருப்பி கொடுத்தவங்களுக்கு கொடுக்கறதோட புதிய உறுப்பினர் பேர் கொடுத்துருக்கோம்னு சொல்லிருக்கோம் அது இல்லாம வீட்டு வசதி கடன் அதே மாதிரி திரிஃப்ட் சொசைட்டி மார்க்கெட்டிங் சொசைட்டி இப்போ சைதாப்பேட்டையோட சொசைட்டி நியாய விலை கடை ஒன்னு இருக்கு இன்னொன்னு நியாயமான தரமான பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய கூற்று அங்காடிகள் சோ எல்லாம் இது வந்து முந்நூத்தி அறுபது டிகிரி இருக்கும் கடைசியா நுகர்வோர் பாதுகாப்பு எங்கேயாவது ஏதாவது தவறு நடந்தா கூட மாவட்ட நீதிபதி கிட்ட சொல்லலாம் மாநில த கன்சூமர் கவுன்சிலில் சொல்லலாம் அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்றவாறு அவங்க கைட் பண்ணுவாங்க ஸோ முந்நூற்றி அறுபது டிகிரியும் இந்த பணி ஒரு பக்கம் உணவு பாதுகாப்பு இன்னொரு பக்கம் விவசாயிகளுக்கு அவங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தேவையான உதவி உரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம் டன் பன் வகையான உரங்கள் கையிருப்பில் இருக்குது நாற்பத்தி ஒன்றாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு மெட்ரிக் டன் யூரியா டிஏபி பதினெட்டாயிரத்தி முப்பத்தி மூணு மெட்ரிக் டன் யூரியா எம்ஓபி பதிமூணாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு மெட்ரிக் டன் காம்ப்ளெக்ஸ் ஃபர்டிலைசர் முப்பத்து முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்ணூ எண்பத்தொன்று மொத்தம் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கையிருப்பில் இருக்குது எங்கள் துறை மட்டும் என்னென்னா பல துறையோடு இணைந்து செயல்படும் குறிப்பாக வேளாண் துறை கால்நடை துறை அதே மாதிரியான வீட்டு வசதி துறை ஹவுசிங் சொசைட்டி இருக்கும் ஏ நகர்புறத்தில் அர்பன் த்ரிப்டி சொசைட்டி இருக்கும் ஸோ எல்லாமே சேர்த்து சொல்கிறோம் ஒரு பக்கம் தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் புரக்கரணன் இன்னொரு பக்கம் பிடிஎஸ் கடை மூலம் டிஸ்ட்ரிபியூஷன் மூணாவது பக்கம் நம்ம இந்த க பல்வகையான கடன்கள் சுயதிக் குழுக்கள் கடன்கள் போன்ற பல்வகையான எஃபர்ட்ஸை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் நிறைய பண்ண வேண்டி இருக்குது அதையும் நம்ம உணர்கிறோம் குறிப்பாக இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டடத்தின் பேசிக் கம்யூனிட்டிஸ் ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறோம் விவசாயிகள் இப்போ பர்டிகுலர்லி தொழிலாளர்களுக்கு இன்னும் அவங்களோட ஊதிய பிரச்சனை செகண்ட் வந்து இப்போ சிலருக்கு வந்து இன்னும் ரெகுலரைஸ் ஆகாமல் இருக்காங்க கோவிட் காலகட்டத்தில் பேர் பதியாமல் ஆனால் பணி செய்து கொண்டு இருக்காங்க அவனுக்கு சேல்ரிலாம் கிடைக்கிறது அந்த கோரிக்கை இருக்குது இன்னொன்று தேவையான டாய்லெட் வசதிகள் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய வசதிகள் போன்ற பல்வேறு ஆங்கிள்ல நம்ம பண்ண வேண்டி இருக்கு அதனால்தான் இன்றைய தினம் இதை முடித்துபட்டு ஒரு நியாய விலை கடை அதுக்கப்புறம் ஆர் பெட் பகுதி அப்புறம் சில விவசாய நிலைகளும் பார்வையிடும் ஆச்சரியப்பட்டு நம்ம தமிழ்நாடு சார்பு அவங்களுக்கு ஏதாவது அரிசி இந்த மாதிரி ஏதாவது அனுப்பி அனுப்பி இருக்கோமா அனுப்ப போகமான முதலமைச்சர் வந்து ஆனைக்கிழங்க டீம் போயிருக்குங்க அது வருவாய் மற்றும் பேரிடம் மேலாண்மை ஆணையாளர் அதை கோஆர்டினேட் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம எப்போவுமேங்க தேவையான அனைத்து இதுவும் முதலமைச்சர் என்னென்ன ஆர்டர் போடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் ஏன் வயநாடு பகுதி மட்டும் இல்லைங்க நம்மளோட குடலூர் பகுதி அந்த பகுதியில் கூட மழை பாதிக்கிறதுக்கு அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு அதுக்கு அந்த ஏரியாவில் கூடுதல் கரசங்கள் நிற்பது அதே மாதிரி இப்போ மேட்டூர் தண்ணி திறக்கும் பொழுது அனைத்து கடலோரப் பகுதிகளும் குறிப்பாக நீங்கள் மயிலாடுதுறை வந்தீங்கன்னா நாதல் படுகை முதல் மேடு திட்டு அதெல்லாம் எப்போவுமே தண்ணியில் பாதிக்கக்கூடிய இடங்கள் அதற்கு தேவையான அனைத்து இதுவும் நம்மளோட எஸ் கே பிரபாகர் ஐஏஎஸ் தலைமையில தலைமை செயலரும் இதுக்கு ஆய்வு நடத்த முதலமைச்சரே நேரடியாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட சந்திச்சு பேசியிருக்காங்க வயநாடை பொறுத்த வரைக்கும் அவங்க இங்கே ரெண்டு அதிகாரிகள் நேமித்தான் நானும் படித்தேன் போட்டேன் சில பள்ளிகளில் பார்த்தா தரம் வந்து அரிசி பருப்பு இதெல்லாம் தரம் கம்மியா இருக்குன்ற மாதிரி குற்றச்சாட்டு படிக்கிறாங்க நீங்க ஆய்வு பண்ணும்போது இந்த அரிசி பருப்பு எல்லாம் தரம் எப்படி இருக்குன்னு இருக்கு தெரியும் கண்ட்ரோல் மெக்கானிசம் இருக்குங்க பட் அதே நேரத்தில் எப்பவுமே நான் பிலீவ் பண்ணுறது ஒன்று கணக்கீடு காட்டுறது இன்னொன்று நேரடியாக ஆய்வு பண்ணுறது அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இலக்கு இருக்குங்க இப்போ நியாய விலை கடைகள்னால் மாவட்ட ஒரு பத்து பார்க்கணும் டிஆர்ஓ ஒரு இருபது பார்க்கணும் டிஆர்பிடி ஜேஆர்பிடிஎஸ் ஒரு பார்க்கணும் ஏன் நான் இறங்குவது பார்க்கணும் அதே மாதிரி தான் இந்த சத்துணவோட செயல்பாடையும் பார்த்துட்டு இருக்கணும் டெஃபினட்டாக போகிற வகையில் பார்ப்போம் இப்போதைக்கு நம்ம அதற்குன்னு தரமுள்ள பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமுக்கும் ரொம்ப தரமுள்ள அரிசி இதெல்லாம் தான் கொடுக்குறேன் ஏன் எல்லாமே இப்போ நீங்கள் நான்